ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டாபிக் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கணும்னு எனக்கு தெரியல. ஆனால் இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும். இப்போ ரீசெண்டாக நம்ம kelakiyar sidharஐ குறிப்பிட்ட அவங்க சில பார்த்துட்ருக்குது, சாமி கும்பிட்டுட்ருக்கு. அப்போது சிலங்களுக்கு வந்து அது வந்து வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, சிலவருக்கு வந்து நிறைவேறலை. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அதனால தான் நான் அந்த என்னுடைய நம்ம வீட்டில் நேற்று நடந்த ஒரு அனுபவத்தை இங்கே சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்த இயற்கையை சார்ந்து வாழ்பவர்கள் தான். அப்போ சித்தர்கள் அருள் கிடைக்க வேண்டுமானால் கண்டிப்பாக நம்ம இயற்கையை நேசிக்க பழகணும். எல்லா உயிர்களிடத்திலும் தன்னலமற்ற ஒரு அன்பை காட்டும்போது தான் இயற்கை நம்முடன் பேச தொடங்கும். அப்போது ஒவ்வொரு சிம்டம்ஸும் நம்மளை காட்டிகிட்டே இருக்கும் இயற்கை. அதனால தான் சித்தர்களை கும்பிடும்போது அவர்களை பட்டாம்பூச்சியாகவும் பல்லியாகவும் கருவண்டாகவும் ഒക്കെ நமக்கு வந்து காட்சி கொடுக்கறது. இந்த ஒரு தன்மைக்கு நம்ம எப்போ வரும்னு கேட்டால், இயற்கையினோடு கொஞ்ச நேரமாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இயற்கையை கவனிக்கணும். ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து உங்களால் வந்து இயற்கையை நேசிக்க അല്ലെങ്കിൽ இயற்கையை ரசிக்க முடியுமா? பல பேருக்கு நம்ம தனியாக இருக்கும் போதெல்லாம் இன்றைக்கி என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன இன்றைக்கி யாரையெல்லாம் சந்திக்கணும், சந்தித்து பேசணும், என்னெல்லாம் பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கும்போது நம்ம பக்கம் இருந்த ஒரு பட்டாம்பூச்சியை கூட நம்மளால் கவனிக்க முடியாது. ஓகே, நம்ம முன்னாடி நடക്കുന്ന எந்த ஒரு நிகழ்வும் நமக்கு வந்து அதை கவனிக்க முடியாது. இயற்கையை ஆழமாக நம்ம வந்து கவனிக்க தொடங்கும் போது தான் நம்மளுக்கு வந்து நம்ம நினைக்கிற பல விஷயங்களுக்குள்ள ஒரு சொல்யூஷன் நம்மளை வந்து இயற்கை நம்மளை காட்டிகிட்டே இருக்கும். அதனால்தான் சித்தர்களை கும்பிடும்போது நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ அதுக்கு உதாரணமாக தான் ஒரு சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்திருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், இது ஒரு பல்லி. இந்த பல்லி வந்து வெளியில் எங்கள் வாசல் முன்னாடியே ஒரு காலையில் ஒரு 9 மணிக்கு அளவுக்கு தானே இந்த பார்க்குறது. பாப்பா ஸ்கூலுக்கு போயிடுச்சு, அவர் ஆஃபீஸுக்கு கிளம்பியாச்சு. நான் சரி எனக்கு குழுவுக்கு அமௌண்ட்டு கட்டணும், அது சரி கொடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு என் வெளியில் வரும்போது என் முன்னாடி அப்படியே ஒரு பல்லி கிடக்குது. அப்போ இந்த டைமில் எப்படி இங்கே பல்லி வருது அப்படின்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அது ஒரு கால் உடஞ்சிருக்குது, ஒரு வாலும் அதோட வாலும் கட்டாயிருக்குது. இது எப்படி வந்துடுச்சு இங்கே இந்த டைமில் எல்லாம் பல்லி இங்கே நடமாடுமா அப்படின்னு நான் யோசித்த ஒரு நிமிஷம். அப்புறம் டக்குன்னு நான் உள்ளே போய் மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு விட்டுட்டேன். அப்போது டக்குன்னு எனக்கு வந்து சித்தரோட ஒரு ஞாபகம் தான் வந்தது. அப்போ இது பல்லியோட கலரே நீங்கள் பாருங்கள், நல்ல தங்க கலர் இருக்குது இந்த பல்லி கலரை. பல்லி நேரில் பார்க்கும்போது, இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த தங்கத்தின் கலர் தான் அந்த பல்லி இருந்தது.
அப்போ அது ഞാൻ അതിനെ அசையவே முடியாது. அப்புறம் லைட்டாக வந்து ஒரு பேப்பரில் எடுத்து போட்டு நான் இந்த டப்பாயில் எடுத்து போட்டு வச்சு அந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் திருச்செந்தூரில் நம்ம sivan கோவிலில் எல்லாம் விபூதி இருந்தது, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இந்த பல்லிக்கு மேலே போட்டு விட்டுட்டு இருந்தது. அப்போ அதெல்லாம் நான் அந்த டைமில் எல்லாமே நான் நம சிவாய நம சிவாயின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தது. அப்போது நான் அப்போ அந்த டைமில் இது கண்டுக்காமல் நான் போயிருந்தால் இது இந்த பல்லியோட கதி என்ன ஆகும்? இந்த அடிக்கிற வெயிலில் வந்து அந்த பல்லி வந்து அந்த அந்த ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் அந்த வெயிலில் கிடந்து. அப்போ அது എൻ്റെ கண்ணில் பெற்றிருக்கு. ഞാനത് அதுக்குள்ள ஒரு ஃபஸ்ட் எய்டு கொடுத்துச்சு. அது என்னாலே அது செய்ய வச்சது. இந்த இயற்கை தான் அது என்ன செய்ய வச்சதுன்னு தான் நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. அப்புறம் இது இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே இருக்குது. நான் எந்த வேலையும் அப்புறம் அவங்களே கூப்பிட்டு சொல்லிட்டேன், இன்றைக்கி வர முடியாது, நான் நாளைக்கு பணம் கொண்டு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து இருந்துட்டு இந்த விபூதி மஞ்சளும் போட்டு கொடுத்துட்டே இருந்தது. அப்புறம் மத்தியானம் ஆகும்போது இவர் வந்து ஆஃபீஸ் விட்டு லஞ்சுக்கு வந்துச்சு. லஞ்சுக்கு வரும்போது இவர் நடந்து வந்துட்டுருக்குது. எப்போவுமே வண்டியில் தான் வரும். அப்போது வண்டி எங்கேருந்து கேட்கும்போது இவர் சொல்கிறது என்னென்னா, வந்துட்டு இருக்கும்போது டிராஃபிக்கில் ஒரு கார் வந்து முட்டிடுச்சு நம்ம வண்டியில் அப்படின்னு. எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போயிடுச்சு. அப்போ ஏதோ ஒன்று நடக்க வேண்டது, இந்த பல்லி வந்து எங்களை காப்பாற்றியாச்சு. எனக்கு இப்போ சொல்லும்போது கூட எனக்கு மூச்சடைக்குது அது. அப்புறம் அந்த வண்டியில் கார் வந்து இடிக்கும்போது அந்த வண்டியில் ஏதோ ஒரு கம்பி வளைஞ்சு அதில் வந்து வண்டி ஓடும்போது பயங்கர பெரிய ஒரு சவுண்டு வருது. அந்த சவுண்டு அது வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து ஒர்க் ஷாப்பில் கொடுத்துட்டு அவர் நடந்து வந்தது. அப்போ அவங்களே என்னை கூப்பிட்டு இது காமிச்சிட்டு அவங்களுக்கும் அது ஒரு இவருக்கும் வந்து அது ஒரு அதிர்ச்சி இருந்தது. அப்போ சொல்லியாச்சு, ஐயோ இது நடக்க வேண்டது இருந்தது, கடவுள் இப்படி பண்ணிட்டு இப்படி நம்மளை தப்பு நம்மளை காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப thank பண்ணியாச்சு கடவுளுக்கு. அப்புறம் அதே மாதிரி தான் நண்பர்களே, இந்த மாதிரி எல்லாம் நம்ம நம்பிக்கையோடு கும்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு வருന്ന ஆபத்துகளை எல்லாம் அதில் നിന്നെല്ലാം നമ്മളെ காப்பாற்றி நம்மளെ கைக்குள்ளே வச்சு காப்பாற்றும் சித்தர்கள் வந்து அது வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்புங்க. இது வந்து உண்மையாக எனக்கு இங்கே நடந்த சம்பவம் தான், ஓகேங்களா? நீங்கள் நம்பணும். அதனால தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இது பார்த்தீங்களா, இங்கே தான் இந்த பல்லி கிடந்திருந்தது. நான் பல்லி எடுத்த பிறகு தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு எடுக்க முடியல. அப்போ ஃபோன் எடுக்க போகல, மஞ்சத்தூள் எடுக்க தான் ஓடினேன் இப்போது. அப்போது நான் இப்படி பல்லியை இங்கே போட்டுட்டு டப்பாக்குள்ளே தான் போட்டு வச்சுட்டு அப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி அதை பக்கத்தில் ஊற்றி விட்டுட்டேன். ஊற்றி விட்டும்போது என்னது, இந்த நாக்கு வச்சு அதை அப்படியே லைட்டாக தொட்டுச்சு. இந்த பல்லி தண்ணி குடிக்குமான்னு எனக்கு அதிசயமாக இருந்தது. இந்த பல்லி தண்ணி குடிக்குமான்னு.
அப்புறம் அது நாக்கு வச்சு அப்படியே தொட்டுட்டு அப்படியே நொட்டி நொட்டி சாப்பிட்டுட்டு இருந்தது, தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. எனக்கு அது அதிசயமாக இருந்தது. அது பார்த்தீங்களா கால் எப்படி உடஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்களா, வாலும் இல்லை. இப்படி ஒரு நிலைமையில் வந்து எங்களே வந்து சித்தரையா காப்பாற்றியாச்சு. அப்புறம் இந்த பாருங்க, பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள், நாக்கு வச்சு அந்த தண்ணி வந்து தொட்டுட்டு தண்ணி குடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைக்கணும், நீங்களும் சொல்லுங்கள், நான் என்ன நினைக்கணும்? இது யார்? கணக்கன்பட்டி அப்பாவா, சிவா அப்பாவா, kelakiyar sidhar அப்பாவா? யார் இது எங்களை வந்து காப்பாற்றியது? அவரோட உயிரை காப்பாற்றியது யார்? பார்த்தீங்களா? அப்புறம் இந்த நிகழ்வு நடந்துட்டு சாயங்காலம் எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஒரு அப்பா அம்மாவும் பையனும் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடெண்ட்டு. அந்த அம்மா இதாயிடுச்சு, டெத் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டு. இதெல்லாம் இயற்கையோட ஒரு விளையாட்டு. என்னை அது பார்க்க வச்சதும், இந்த பல்லிக்கு ஃபஸ்ட் எய்டு கொடுத்ததும் அப்படியெல்லாம் ஓகேங்களா. அந்த கால் உடஞ்ச அந்த ஒரு அவஸ்தையில் வந்து എൻ്റെ முன்னாடியே வந்து பார்க்கும்போது, நான் എൻ്റെ முன்னாடியில் தெரியும்போது அது என்னது. அப்புறம் டப்பாக்குள்ளே வச்ச பல்ல சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் விழுகாத, அது சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஜன்னல் பக்கத்தில் ஓரமாக வச்சுட்டேன் நான். வச்ச பிறகு மறுபடியும் எடுத்து நான் டப்பாக்குள்ளே வச்சுட்டு வைக்கும்போது இப்போ கொஞ்சம் லைட்டாக அது நகர்ந்து நகர்ந்து போகுது. இப்போ கொஞ்சம் மூவ் ஆக முடியுது அதுக்கு. அப்படி இருக்கிற டைமில் நான் நைட் ஆயிடுச்சு. நைட் ஆகும்போது நான் இது டப்பாயோடு எடுத்து இந்த லைட்டெல்லாம் போடும்போது அதில் இந்த பூச்சி விழும்போது அது சரி சாப்பிடுவல்லன்னு நினச்சிட்டு நான் வெளியில் கொண்டு வச்சுட்டேன். அப்போ வெளியிலெல்லாம் கொண்டு வைக்கும்போது லைட்டு வெளிச்சத்தில் வந்து சரி சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் வந்து அது சரி அது சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் வெளியில் கொண்டு ஜன்னல் பக்கமாக வச்சுட்டு நைட்டு என் வீட்டுக்குள்ளே போய் படுத்துட்டேன். படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த டப்பாயில் பல்லி இல்லை. நான் என்ன நினச்சேன்னா, சரி அது தப்பிச்சு போயிருக்கும், தப்பிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன், சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அடுத்து அவர் வந்து சொன்னேன், இதே மாதிரி இதாயிடுச்சு, நான் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நான் கடவுள்கிட்டே thanks தான் சொன்னேன். ஆனால் சித்தர் வந்து எங்களுக்கு வர வேண்ட பெரிய ஒரு ஆபத்தினை அது சித்தர் வந்து அதை ஏற்றுக்கிட்டு சித்தர் எங்களை காப்பாற்றி விட்டுட்டு போயிடுச்சு. இதுதான் நடந்த உண்மை. இப்போ வந்து நீங்கள் நம்புங்க, kelakiyar sidhar இருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்கள். நான் வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கையோட அந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கிற ஒரு பழக்கம்தான் எனக்கு. அந்த அதனால தான் எனக்கு வந்து சித்தரையா என் கூட இருந்து என்னை காப்பாற்றிட்டேன். அப்போது நீங்களும் நம்புங்க. உங்கள் வேண்டுதல் என்ன இருந்தாலும் தன்னலம் இல்லாமல் மற்ற உயிர்களுக்கு நன்மை செய்யுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் பழகுங்க.
உங்கள்கிட்ட யாராச்சும் உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் கூட அதை அவங்கள மன்னித்து கொடுத்து அவங்களுக்கு நல்லது வரணுமே அப்படின்னு நீங்கள் நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாங்க சித்தரையா. எல்லோரும் இது kelakiyar சித்தரையான்னு சொல்லி கும்பிடுங்க. Okay, thank you, thank you friends. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.